ஃப்ரைடே மார்னிங் சீக்கிரமாக எந்திரிச்சு எங்கே கிளம்பிட்டு இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, பசங்களுக்கு இன்றைக்கி ஸ்கூலில் ஸ்போர்ட்ஸ் டே. ஸ்போர்ட்ஸ் மீட்க்கு செலிப்ரிட்டி ஆக்டர் தேவயானி மேமை இன்வைட் பண்ணியிருந்தாங்க. ஸ்நாக்ஸ் மட்டும் பசங்க கையில் கொடுத்துடணும், லஞ்ச் நம்ம எடுத்துகிட்டு போகலாம். குழந்தைங்களுக்கு பசி எடுத்துக்கும் இல்லையா, அதனால் லஞ்ச் எடுத்துகிட்டு போயிருந்தேன். உள்ளே என்ட்ரி ஆனதுமே மார்ச் ஃபாஸ்ட் ஸ்டார்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் கிளாசிக்கல் டான்ஸு. மாறன் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்னால அவர் வந்து மேஜிக் ஸ்டிக்கு அவரது ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அவரது முடிஞ்சதும் சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் தான் பவித்ரனு, அவனது ரொம்ப லேட்டாக ஆகிடும். அப்புறம் மேம் வந்து ஹாய் சொல்லிட்டு இருந்தாங்க எல்லாருக்கும். ரொம்ப அழகாக பேசினாங்க, குழந்தைத்தனமான பேச்சு. நடிகைங்கிற ஒரு ஆடம்பரம் இல்லாமல் ரொம்பவே சிம்பிளாக ஒரு பெண்மணி. நம்ம தமிழ்நாட்டு கலாச்சாரம் மாறாத இன்றைக்கும் அவங்கள நான் சேரீயில் பார்க்குறப்போ ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது, பெருமையாகவும் இருந்தது. இப்படி ஒரு ஸ்கூல் கிடைச்சதும் இப்படி ஒரு பேரண்ட்ஸ் கிடைச்சதும் நீங்கள்லாம் ரொம்ப லக்கி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. லக்கியாக இல்லையானா எல்லாம் ஆல்வேஸ்னு கத்திட்டு இருந்தாங்க பசங்க ரொம்ப. இப்போ வந்து பவித்ரன் இந்த ஹூப்ஸ் ட்ரில்லு இவனது முடிஞ்சதும் அவ்வளோதான் போகலான்னு சொன்னால் வேண்டாம், நாங்கள் எல்லாரோடைய ட்ரில்லும் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பசங்களோட ரொம்ப அவங்க செய்கிறதெல்லாம் செஞ்சுட்டு என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. எல்லா குழந்தைங்களும் அழகாக பண்ணியிருந்தாங்க. அதெல்லாம் பசங்களோடய என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் பசிக்குதுன்னு சொன்னாங்க. பேக் சைடில் போயிட்டு சாப்பாடெலாம் குழந்தைங்களுக்கு ஊட்டிட்டு திரும்பவும் ஜாயின் பண்ணோம். மேம் ஸ்பீச் பண்ணுறதெல்லாம் பார்த்துட்டு தான் கிளம்புனோம். பசங்களை நிற்க வச்சு ஒரு ஃபோட்டோ எடுக்கிறதுக்குள்ளே என் பாடு பெரும்பாடாயிடும். ஆனால் இவ்வளோ குழந்தைங்களும் எப்படி அவங்களுடைய கண்ட்ரோலில் வச்சு பண்ணுறாங்கன்னே தெரியல. உண்மையாகவே பசங்க கூட அவங்க பேச்செல்லாம் ரொம்பவே கேட்குறாங்க, நம்ம பேச்சு கூட கேட்க மாட்டாங்க.
You all children are very lucky children. உங்களுக்கு எல்லாருக்கும் நல்ல ஸ்கூல் கிடைச்சிருக்குது, நல்ல பேரண்ட்ஸ் கிடைச்சிருக்குது, இல்லையா? இல்லையா? Are you lucky or not? All of you. All of you.
அவ்வளோதான், ஸ்போர்ட்ஸ் எல்லாம் முடிஞ்சது. வீட்டுக்கு கிளம்பலான்னு ஐஸ்கிரீம் கேட்டாங்க. அதுக்கப்புறம் ஐஸ்கிரீம்லாம் வாங்கி கொடுத்து வீட்டுக்கு கிளம்பிட்டோம். வீட்டுக்கும் வந்தாச்சு. ஆனால் வீட்டுக்குள்ள வரமாட்டாங்க. பக்கத்துலேயே என் ஃப்ரெண்டு வீடு. நான் போய் ஆன்ட்டிக்கிட்டே நான் வாங்கினதெல்லாம் காமிச்சிட்டு வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போய் எப்படி ட்ரில் பண்ணணுன்ட்டு காமிச்சிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி ஃப்ரைடேனால தாம்பூலம் கொடுத்தாங்க. அப்புறம் நான் தாம்பூலம் வாங்கி நான் கிளம்பிட்டேன். அவனுங்க இவ்வளோ சீக்கிரம் வரமாட்டாங்க, லேட் ஆகும். நான் வந்து ஈவினிங் போல் நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு, இன்றைக்கி ஆடி மாதம் இரண்டாம் வெள்ளி, அதனால் இன்றைக்கி பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு இதோட நம்ம கிருத்திகை இதெல்லாம் பரணி காவடியெல்லாம் வரதுனால நான்வெஜ் செய்ய மாட்டேன். பூஜையெல்லாம் முடிச்சுட்டு நைட்டு போல் பசங்களுக்கு டின்னர் செஞ்சு கொடுத்தாச்சு. நான்வெஜ் தான் எடுத்துகிட்டு வந்து அம்மா கொடுத்தாங்க. சப்பாத்தியும் சிக்கன் குழம்பு வச்சு கொடுத்துட்டேன், சாப்பிட்டாங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye.